Hi, good morning, my dear beautiful peoples and all the social medias and my dear real rider reality viewers. Good morning. And again, again, good morning. ரொம்ப அருமையான ஒரு வீடியோ இது. நிறைய பேர் கேட்குறதுனால தான் இன்றைக்கி நான் அதை பற்றி பேச போகிறேன். அதாவது இந்த உலகத்தில் வந்து நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது, இது நினச்சா நம்ம மண்டை அப்படியே வெடிக்கும். No, it will be burn, okay. ஆமாம், இங்கிலீஷில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. Everything has a reason behind it. Everything has a reason behind it. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வியூவர்ஸ், உங்களில் ரொம்ப பேருக்கு ESP. ESP means what? Extra sensory perception. Extra sensory perception. That means what? இது நடந்தது, இப்போ நடக்க போகிறது இல்லை, நாளைக்கு நடக்க போகிறதெல்லாம் அப்படியே விஷுவல் மாதிரி, வேறு ட்ரீம்ஸ் மாதிரி, அந்த மாதிரிலாம் வரும். அது நீங்கள் யார்கிட்ட சொன்னாலும் they won't accept. கேட்க மாட்டோம், பைத்தியக்காரன் சொல்லுவாங்க உங்களை. இன்னொரு விஷயம், திருட்டு பசங்களுக்கு அந்த ESP power வராது. அந்த திருட்டு குணம் இல்லாத நல்ல குணங்களுக்கு தான் அந்த ESP, extra sensory perceptions, அந்த மாதிரி சில திறமைகள் உண்டு வந்ததுக்கு தான் எல்லாமே வரும். அதை பற்றி பேச போகிறோம். ஓகே வியூவர்ஸ், நம்ம பார்த்த மாதிரி everything has a reason behind it, ரைட்டா? எல்லாத்துக்குமேங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயம், இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் பேசுகிறீங்க, அதனால் ஏற்படக்கூடிய விளைவு அப்போவே வருதா, நாளைக்கு வருதா, நாளைக்கு வருதா, அப்புறம் வருதா, அதனால் வரக்கூடிய விளைவுகள், அதனால் வரக்கூடிய உறவுகள், அதனால் ஏற்படக்கூடிய நஷ்டம், துன்பம், கன்பம் எல்லாமே வந்து ஒரு காரணத்தோடு தான் இங்கே நடக்குது. சும்மாலாம் கிடையாது. எவ்ரி திங், ஆமாம், everything has a reason behind it. எல்லாத்துக்குமே காரணம் இருக்குது, பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. பிறந்தோம் வளர்ந்தோம்லாம் இல்லை, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இன்னும் உங்களில் சிலர் இந்த விஷயம் இப்படி தான் நடக்கும் அடித்து சொல்லுவாங்க. ஆமாம், அடித்து சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இது இப்படிதான் ஏன் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அது எப்படி அது இந்த சித்தர்கள், தீர்க்கதரிசிகள், அப்புறம் ஜோதிடம், ஆருடம், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு நிறைய விஷயம். அட இவ்வளோ தூரம் எதுக்குங்க, இந்த மிருகங்கள் இருக்குல்ல, பறவைகள் இருக்குல்ல, இந்த மயில், இந்த மாதிரிலாம் விஷயங்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் முன்கூட்டியே தெரியும். நான் நடக்க போகிறதெல்லாம் தெரியும். பூகம்பம் வருது, மழை வருது, மழை வருவது மயிலுக்கு தெரியும்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி. பட் அறிவு இல்லாத ஒரே ஒருத்தன் இந்த முட்டாள் மிருகம் யார்? இவனுக்கு தான் ஒன்றுமே தெரியாது. இவனுக்கு தெரிஞ்சு எந்த மிருகம் அது பங்களா, வீடு, காரு, கீரு வேணும் சரிதா? சாப்பாட்டுக்கு அப்படியே சுற்றின்னு இருக்கும் காட்டுக்குள்ளார, அவ்வளோதான். காட்டெல்லாம் அழிக்காது, இவன் தான் அழிப்பான். ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ வியூவர்ஸ், இப்போ இந்த சித்தர்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ எத்தனையோப்பா இன்றைக்கி அந்த கூடு விட்டு கூடு போகிறாங்களா சொல்கிறாங்க. பட் அது நம்ம அது உள்ளே இருக்க வேண்டாம். ஸோ அந்த மாதிரி வரிசைகள் உள்ளவர் தான் nostradamus. யார்? ஆமாம், யார்?
மிகல் டி நாஸ்டடாமே என்கின்ற நாஸ்ட்ரடாமஸ். அவருடைய ரியல் பேர் என்ன? மிக்கல் நாஸ்டடாமே. அப்புறம் அதுக்கு அப்புறம் சொல்கிறேன், அதை பற்றி சொல்கிறேன். ஆமாம், முன்கூட்டியே அவ்வளோ விஷயங்கள் அவர் சொன்ன விஷயங்கள் நடந்திருக்கு. 16ஆம் நூற்றில் பிறந்தவர், அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விவர்ஸ், நாஸ்ட்ரடாமஸ் அவர் வாழ்ந்த அந்த 16ஆம் நூற்றாண்டு இருக்கு பாருங்கள். பெரிய பெரிய அறிஞர்கள், விஞ்ஞானிகள், மன்னர்கள், மதகுருமார்கள், மாந்திரீகர்கள், ஐயோ பெரிய ஒரு புரியாத புதிர் நாஸ்ட்ரடாமஸ். அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஐயோ முதல்ல முடியாது, முடியவே முடியாது. ஒரு நாள்லாம் அவரை பற்றி பேச முடியாது, வருஷக்கணக்காக அவரை பற்றி பேசினாலும் முடியாது. ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? பைபிளுக்கு அடுத்தபடியாக நாஸ்ட்ரடாமஸுடைய புத்தகங்கள் தான் அதிகமாக விற்றுருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். விவர்ஸ், உலகம் ஒட்டுமொத்த உலகத்தின் கவனமும் ஏன் அவர் மேலே போச்சு? அப்படி என்ன அவர் சாதிச்சார்? அப்படி என்ன அவருடைய பின்னணி? அப்படி பிரம்மை எல்லாமே உலகத்தில் எல்லா மொழிகளிலும் அவருடைய புஸ்தகங்கள் விற்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ செஞ்சுரிஸ், த செஞ்சுரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அதுதான் முதல் புத்தகம். அதுலேருந்து ஏகப்பட்ட பேர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் அவருடைய புத்தகத்தை அந்த தொகுப்பிலிருந்து அந்த பாடல் செய்யுள் இதை எடுத்து நிறைய புஸ்தகங்கள் போட்டு இன்று அளவு ஏன் இந்த மக்கள் அவரை ஆச்சரியமாக பார்க்குறாங்க? அவரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவில் போகலாம். நாஸ்ட்ரடாமஸ், நாஸ்ட்ரடாமஸ், நாஸ்ட்ரடாமஸ் பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாங்க. ஆமாம், இந்த அவசர காலத்தில் இந்த உலகத்தில் அதுக்கு நம்மக்கிட்ட நேரம் இல்லை. விஷயத்துக்கு வரலாம், சரியா? டாக்டர், அப்புறம் அந்த டாக்டர் தொழிலை விட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு தீர்க்கதரிசியாக மாறிட்டார். டாக்டர், அவர் ஒரு டாக்டர், இது டாக்டர் தூக்கி போட்டு என்ன ஆகிட்டார்? தீர்க்கதரிசியாக மாறிட்டார். அப்புறம் கிறிஸ்துவர், மருத்துவர், யூத ஜோதிடர், மனைவியை இழந்தவர், பிரெஞ்சு எழுத்தாளர், விஐபிக்களின் நண்பர், எப்படியெல்லாம் ஏராளமான விஷயங்கள் அவரை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிறது. ஓகேங்களா? அவரை பற்றி என்னது கிறிஸ்துவர், மருத்துவர், யூத ஜோதிடர், இந்த மாதிரியெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள். Saint Remy de Provence, Saint Remy de Provence, ஆமாம், புரியுதுங்களா? அவருடைய ஊர் செயின்ட் ரெமி டி ப்ரோவென்ஸ் என்ற ஊரில் ஜாமே டி நாஸ்டடாமே, ஜாமே டி நாஸ்டடாமே, அப்புறம் Rainier de Saint Remy, Rainier de Saint Remy தம்பதிக்கு டிசம்பர் 14 அல்லது 21ஆம் தேதி இடையில் கிபி 1503ஆம் ஆண்டு பிறந்தார்.
யூத வம்சத்தில் வந்திருந்தாலும் தாத்தா பாட்டி காலத்தில் கிபி, அதாவது இப்போ 1455இல் கிறிஸ்துவர்களாக மதம் மாறியவர்கள். அப்புறம் அவருக்கு வந்து பேர் அப்போ என்ன பேர் வைக்கிறாங்க? Michael de Nostredame. Michael de Nostredame, அதாவது நாஸ்ட்ராமஸ். அடுத்தது தாத்தா ஜீன் டி செயின்ட் ரெமி. தாத்தா ஜீன் டி செயின்ட் ரெமி. தாத்தா மீன்ஸ் what? Grandpa, தாத்தா, பார்ட்னர். அவர் தான் நாஸ்ட்ராமஸ்க்கு எல்லாமே. ஆமாம், அவருக்கு மருத்துவம், ஜோதிடம், கல்வி எல்லா விஷயமுமே கற்றுக் கொடுத்தவர் யார்? அவர் தான். குறிப்புகள் சொன்னவர் எல்லாமே அவர் தான். அப்படியே நாஸ்ட்ரடாமஸ் வந்து ஒரு 15 வயதில் வந்து ஃப்ரான்ஸில் வந்து அவிக்னான் யூனிவர்சிட்டியில், அவிக்னான் பல்கலைக்கழகம், அங்கே வந்து சேர்ந்த ஓராண்டிலேயே பிளேக் நோயின் தாக்கம் நகரில் ஏற்பட்டதால் படிப்பு நின்று பல்கலைக்கழகமும் மூடப்பட்டது. பிளேக் நோய் பயங்கரம். ஃப்ரான்ஸில் வந்து அப்போ வந்து மோசமான அளவில் வந்து பிளேக் நோய் தாக்கி கொண்டிருக்கிறது. ஆமாம், அப்போ வந்து என்னது 15 வயசுலேயே படிப்பு முடிஞ்சு போச்சு, பல்கலைக்கழகமும் மூடப்பட்டது. அப்புறம் கிபி 1521ஆம் ஆண்டு என்ன பண்ணுறாரு, தொடங்கி ஒரு 8 வருடம் மருத்துவ படிப்புக்காக ஊரெல்லாம் சுற்றி திரிந்து ஊரெல்லாம் சுற்றுறார். எப்போ 1521 தொடங்கி 1529 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மெடிக்கல் ரெஃபரன்ஸ் ஸ்டேட்டு மாதிரியே மாறி போனார். ஆமாம், அப்போதகாரி அந்த மாதிரி ஆகிட்டார். அப்புறம் டாக்டரின் ஜோதிட சாஸ்திரம், அவர் படிப்பு, இந்த மாதிரி விஷயத்துக்காக மான்ட்பெல்லியர் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். சொந்தமாக மருந்து தயாரித்து விற்பவர் என்பதற்காக ஒரு மருந்து தயாரித்து 8 வருஷத்தில் மருந்துலாம் இவரே சொந்தமாக தயாரித்து விற்க ஆரம்பிச்சிட்டார். பல்கலைக்கழக நிர்வாகம் அவரை வெளியேற்றியது. ஆமாம், படிப்பை தொடர முடியவில்லை. பல பிரச்சனைகளுக்கு பிறகு தனது 8 வருட கண்டுபிடிப்பான ரோஸ் மாத்திரை, இங்கெல்லாம் முக்கியம். ஆமாம், ரோஸ் மாத்திரை ரொம்ப முக்கியம். ரோஸ் மாத்திரை, ரோஸ் மாத்திரை, ரோஸ் மாத்திரை. அதாவது பிரான்ஸில் பிளேக் நோய் அப்பா அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா எல்லாரையும் கொண்டுக்கிட்டு இருக்குது பிளேக் நோய். அப்போது அந்த டைமில் இவர் இந்த 8 வருஷம் அங்கே பல்கலைக்கழகத்தை இடம்லாம் அங்கே இங்கே சுற்றி சுற்றி இவரே தயார் பண்ண கண்டுபிடிச்ச மாத்திரை தான் அந்த ரோஸ் மாத்திரை. இந்த ரோஸ் மாத்திரையானது என்னென்னா, இந்த பேஷண்ட்டுங்க இருக்காங்க இல்லை, டாக்டர்லாம் அவர், அப்போ அந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் அந்த மாத்திரையை கொடுக்க பொழுது பிளேக் நோய் கட்டுக்குள் வந்தது. உடனே பயங்கர பிரபலம் ஆகிட்டார். ஐயோ, அம்மாக்கு பயங்கர பிரபலம் அந்த மாதிரி ஆகிட்டார் செம்மையாக. ஆமாம், ஸோ அந்த ரோஸ் மாத்திரை என்பது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரபலத்தை மரியாதையை உருவாக்கியது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ வியூவர்ஸ், இப்போ அந்த ரோஸ் மாத்திரை அவருக்கு நல்ல நேம் வாங்கி கொடுத்தது, பிளேக்கை கட்டுப்படுத்துச்சா. ஸோ அட் the same time வந்து அப்படியே ஊர் ஊராக போகிறாரு. ஊர் ஊராக அந்த டாக்டரிங் படிக்கிறதுக்காகவும் அதே சேம் டைம் வந்து பிளேக் நோயாளிகளை காப்பாற்றுறதுக்காக அப்படியே அவர் அங்கே போகும் பொழுது, ஒரு ஊராக போகும்பொழுது யூத மதத்தை சேர்ந்த ரசவாதுகள் அப்படின்னு சொல்லிட்டு அது தட் இதனால தான் மண்ணையும் பொண்ணாகவும் ஒரு கலை, அதையும் வந்து கற்றுக்கிறார். ஆமாம், அவங்க கூட அப்படியே அதையும் வந்து கற்றுக்கிறாரா. கிபி 1535ஆம் வருடம் ஏஜன் என்ற ஒரு நகர், ஏஜன் என்ற ஒரு நகர். அங்கே வந்து ஜூலியஸ் சீசர் ஸ்கேலிஜர், ஜூலியஸ் சீசர் ஸ்கேலிஜர் ஐரோப்பாவின் பல சிறந்த தத்துவ ஞானி என்று போற்றப்பட்ட எராஸ்மஸ் இருக்கார்ல, அதுக்கு அடுத்து சிறந்த தத்துவ ஞானியாகவும் சிந்தனையாளராகவும் விளங்கியவர் தான் யார்? இந்த ஸ்கேலிஜர். ஓகேவா? விவர்ஸ், இந்த ஏஜே நகர் இருக்குல்ல, இதுதான் அவருடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு திருப்பு முனையாய் அமைந்த ஒரு நகர். அங்கே தான் வந்து அவர் யாரை ஸ்கேலிஜரை சந்திக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ஊரில் ஒரு அழகான பணக்கார அற்புதமான ஒரு ஒரு மாமா ஹென்ரியட் டி என்காசே, ஹென்ரியட் டி என்காசே, ஹென்ரியட் டி என்காசே போய் மணந்து கொண்டார். அந்த ஊரில் ஒரு பணக்கார பெண், அழகான பெண், அந்த பெண்ணை அவர் வந்து மணந்து கொண்டார். அப்புறம் அப்படியே வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, ஆமாம், 4 ஆண்டுகள் உருண்டு ஓடின. அப்படியே ஒரு 4 வருஷம் அப்படியே உருண்டு ஓடின. அப்புறம் கிபி 1535 ஆண்டு மனைவியும் 2 குழந்தைங்களும் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தனர். கிபி 1535 ஆண்டு பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு மனைவி மக்களை இழந்ததால் பொதுமக்களை காப்பாற்றியவர் பொண்டாட்டிக்கு பொண்டுங்களே காப்பாற்றலையே, நாம் என்னத்த ஒரு பெரிய டாக்டரு அப்படி இப்படின்னு மக்களை ஏளனம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அவருக்கு எதிரிகள் எல்லாம் இருந்தாங்கல்ல, மாத்திரை சொந்தமாக தயாரிக்கிறாரு, ரோஸ் மாத்திரை. ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகளை, தொல்லாங்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகி அதுக்கப்புறம் ஸ்கேலிஜர் ஃப்ரெண்டு ஸ்கேலிஜர் இருக்கிறார்ல, ஆமாம், அவர் கூடிய நட்பு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரான்ஸை விட்டு இத்தாலிக்கு போகிறார். இத்தாலிக்கு போனவர் அப்படியே அங்கேயே தங்கந்து மட்டும் இல்லாமல் டாக்டர் தொழிலும் தூக்கி போட்டார். அட போய் டாக்டர் தொழில் வேணாம் ஒன்றுமா நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, மந்திரம் தந்திரம் மாந்திரிகம் ரசவாதம் ஜோதிடம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபட்டு அதன் மூலம் பலருக்கும் அவர்களது ஜாதகத்தை கணித்து கூற ஆரம்பித்தார். பிரபலமும் அடைந்தார். ஸோ வியூவர்ஸ், இப்படி ஒரு கட்டண சூழ்நிலையில் மக்கள் எல்லாம் ஏன்னா பெரிய டாக்டர் இவன் பொண்டாட்டி பிள்ளைங்களையே காப்பாற்ற முடியல, இவன்லாம் ஒரு டாக்டரா, பிள்ளைக்கு நோயால் செத்து போயிட்டாங்கல்ல பொண்டாட்டியும் பிள்ளைங்களும். ஸோ இப்போது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டு வேறு அந்த காலகட்டம் வந்து இந்த விஞ்ஞானம் ஜோதிடம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டால் மன்னர் ஆகட்டும் மத குருமாராகட்டும் மரத்தில் கட்டி வச்சு அடிப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் அவருக்கு வந்து ஒரு உபயமான ஒரு விஷயம் தோன்றிய ஒரு விஷயம். அது என்ன, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக கூட எடுத்துக்கலாம். அதுதான் என்னது மேற்கொண்ட உபயம்தான் அந்த தீர்க்க தரிசனம். ஏகப்பட்ட ஆய்வு ஆராய்ச்சி அது லொட்டு இப்படி இப்படிலாம் அரசாங்கம் வந்து தீய செயலெல்லாம் அவர் ஈடுபடுறாரு, என்னென்னமோலாம் பண்ணுறாரு, இப்படி ஏகப்பட்ட குறிப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் அவரை பற்றி அறிஞ்சிக்கணுக்கா அப்பா ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம நிறைய ஆராய்ச்சி அது மாதிரிலாம் போயிட்டே இருந்தாரா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஸோ ஒரு மோசமான சூழ்நிலையில் தான் அவர் அந்த தீர்க்க தரிசனம் அப்படின்ற விஷயத்தை கையில் ஏற்றுக்கினார். ஏன்னா அரசன் வந்து அவர் மேலே விசாரணை குழுவெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ராத்திரியில் என்னமோ பண்ணுறாரு, தனிப்பட்ட முறையில் ஏதோ பண்ணுறாரு, ஆராய்ச்சி பண்ணுறாரு, இருட்டில் என்னென்னமோ செய்கிறாரு, மாயம் மந்திரம் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு அவருக்கு வந்துடுவே. அப்போ விசாரணை குழுவுக்கு அஞ்சு கிபி 1044ஆம் வருடம் சலோன் என்ற நகருக்கு சென்று விட்டார். சலோன் விசாரணை குழு அவர் மேலே வந்து ஆராய்ச்சி ரொம்ப நெருங்கிட்டாங்க. இப்போ பிறகு கிபி 1548 to 1549ஆம் ஆண்டுகளில் இத்தாலியில் வெனிஸ், சலோனா, அப்புறம் கிபி 1550இல் தனது தீர்க்க தரிசனங்களை பஞ்சாங்கமாக வெளியிட்டார். பஞ்சாங்கமாக எப்படி பஞ்சாங்கமாக வெளியிட்டார். எப்போது? 1550இல். இப்போ பாருங்கள், கிபி 1548 1049ஆம் ஆண்டுகளில் இத்தாலி வெனிஸ் எங்கே சுற்றுறார். கடைசி 1550இல் ஸோ விவர்ஸ் விசாரணை குழுவுக்கு அஞ்சு என்ன பண்ணுறாரு, ஆமாம், கிபி 1544ஆம் வருடம் சலோன் என்ற நகருக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் பிறகு கிபி 1548 1549ஆம் ஆண்டுகளில் இத்தாலியில் வெனிஸ், சலோனா, அதுக்கப்புறம் கிபி 1050இல் தனது தீர்க்க தரிசனங்களை பஞ்சாங்கமாக வெளியிட்டார். நாஸ்டடாமே என்றிருந்த தனது பெயரை லத்தீனில் நாஸ்ட்ரடாமஸ் என்று மாற்றி நாஸ்ட்ரடாமஸின் ஆல்மானக்ஸ் என்ற பஞ்சாங்க பதிப்பு மிகப்பெரிய வெற்றி பெறவே அதனை வருடா வருடம் வழக்கமாக வெளியிட்டார். சரிங்களா? அது மட்டும் இல்லை, 1555ஆம் ஆண்டு வெளியிட்ட ப்ரொஃபஸர்ஸ் தீர்க்க தரிசனங்கள் இன்று வரை பைபிளுக்கு அடுத்தபடியாக விற்பனையில் சக்க ஓடு போட்டுட்டு இருக்குது. அதுதான் விஷயம். ஸோ வியூவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் Great Fire of London, Great Fire of London. ஆமாம், லண்டன் தீ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. கூகுளில் போனால் கூட நீங்கள் பார்க்க முடியும். செப்டம்பர் மாதம் 1666, 1666 கிபி 1666. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நம்பர் இருக்கு பாருங்கள் பின்னாடி, 6 6 6. இது வந்து பொதுவாகவே வந்து சாத்தான் நம்பர் சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்போ லண்டனில் வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்க, ஆமாம், சார் தாமஸ், ஆமாம், பிளட்வர்த், சார் தாமஸ் பிளட்வர்த் அவர் தான் மேயராக இருக்கார். அப்போ அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஆமாம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை பக்கத்து தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி பத்தினி எரியுது. ஆமாம், ஒரு பேக்கரி வந்து பத்தினி எரியுது. அப்போது கிரேட் ஃபயர் ஆஃப் லண்டன், இதான் அந்த வருஷம் 1666 இல்லையா? ஸோ அந்த பேக்கரி வந்து பத்தினி எரியுது. அப்போ ஒருத்தர் ஓடியாரார். ஓடியா அந்த பக்கத்து தெருவில் பேக்கரி பத்தினி எரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட வந்து மேயர் சார் தாமஸ் பிளட்வர்த்துக்கிட்ட சொல்லும்போது, ஏன்னா ராஜில் போய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போக சொல்லிடுறாரு. போக சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். அது பார்த்தா அந்த பேக்கரி வந்து கீழே இருக்குது, மாடி மேலே வந்து அந்த ஓனர் இருக்கிறார். அவர் வந்து யார்? தாமஸ் பேரினர். அவர் குடும்பத்தோடு அங்கே இருக்கார். தீ பயங்கரமாக பரவுது, பயங்கரமான தீ. அப்பா, அது கட்டுக்கொள்ளாத தீ அப்படி பரவுது. அப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க, மேலே அப்படியே வேறு ஒரு பக்கமாக என்ன பண்ணுறாங்க, அவர் அவங்க மனைவின்னு ஒரு ஆள் அப்படிலாம் போயிடுறாங்க. இந்த கீழே பேக்கரி எரிஞ்சின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுல ஒரு பணிப்பெண் ஒரு வேலையால் அது அப்படியே கறி அப்படியே சத்து போகுது. சத்து போகுதுங்க. பார்க்கலாம். இப்போ பாருங்க வியூவர்ஸ், இப்போ அந்த பேக்கரியில் தீ, இங்கே கீழே பேக்கரி, மேலே மாடி, அங்கே மேலே யார் இருக்கிறார்? தாமஸ் பெருனர் இருக்கிறார். அவர் ஃபேமிலியோட தீ பயங்கரமாக வேகம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. அந்த லேடி பாவம், அந்த வேலை செஞ்ச லேடி அந்த பேக்கரியிலேயே வந்து செத்து போச்சு. ரைட்டுங்களா? அந்த வந்து செப்டம்பர் மாதம் பயங்கரமான குளிர். குளிர்னா இப்படி அப்படி குளிரில் காற்று அடிச்சுன்னா சும்மா ஒரு ஆளையே தூக்கின்னு பறக்கும், காரெல்லாம் தூக்கின்னு பறக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தீ எப்படி பருவோம்? அப்போ அந்த தீ வந்து லண்டன் நகரத்தை பற்றி நமக்கு நல்லா தெரியும். அந்த காலத்தில் அப்போ 1666 எப்படி இருக்கும், எல்லாம் மரத்தால் ஆன வீடுங்க தானே. அப்போ தீ வேகம் எடுத்து பரவி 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 ஃபுல்லாக ஆயிடுச்சு. இவர் யார்? நம்ம சார் தாமஸ் பிளட்வர்த் எப்போ வராரு? காலையில் மறுநாள் பார்த்தா வந்து பார்த்தா தீ கட்டுக்கடங்காத அளவுக்கு பரவிடுச்சு, ஏகப்பட்ட அளவுக்கு பரவிடுச்சு. மற்ற வீட்டில் அட்டு அட்டு வீட்டுக்கு தீ பரவி பரவி ஐயோ அப்படியே பெஜார் ஆகிட்டார். அது மேயருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. தீ அந்த மாதிரி பயங்கரமாயிடுச்சு அப்படியே. சரி, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, சரி இப்போ அந்த பக்கத்தில் மரத்தெல்லாம் அடிக்கடி நடக்கிறது தான் அந்த மாதிரி அப்படின்னால அவங்க என்ன சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், இந்த எரியிற இடத்துலேருந்து ஒரு 20 கட்டடங்கள் தாண்டி மற்ற கட்டடங்கள்லாம் உடச்சிடலாம். அப்படி உடைக்கும் பொழுது என்ன ஆகும், வெட்ட வெளி வந்துடும், அப்போ தீயை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து யோசனை சொல்கிறாங்க. உடனே இவர் கத்துறாரு, யார் யார் நஷ்ட ஈடு கொடுக்குறது, மக்கள் பொதுமக்கள் வந்து நஷ்டம் கேட்பானே, நஷ்ட ஈடு கேட்பானே அப்படி இப்படின்னு கத்துறாரு. ஒன்றும் புரியல. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி அவருக்கு மன்னர் சார்லஸ், இரண்டாம் சார்லஸ்க்கு வந்து சொல்லிடுறாங்க விஷயத்த, இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்கிறோடனே உடனே அவரு என்னடா இது தீ இன்னுமா கட்டுக்காடுகளை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஆச்சு, திங்கக்கிழமை இன்னும் ஜாஸ்தியாக போயின்னு இருக்குது. சரின்ட்டு பொறுப்பெல்லாம் யார்கிட்ட கொடுத்துட்றாரு, இளவரசர் ஜேம்ஸ் கிட்ட பொறுப்பை வந்து கொடுத்துட்றாரு. ஸோ மக்கள்லாம் தெரிச்சு ஓடுறாங்க, எங்கே பார்த்தாலும் தீ, என்ன ஆகுறது? ஸோ பார்த்தாரு சார்லஸை உடனே அப்புறம் ஜேம்ஸ் பொறுப்பேற்றுக்கினாரா, இராணுவத்தை வர வச்சுட்டாங்க. லண்டன் பூரா எல்லாரும் பக்கெட்டு தனியமாக தான் இருக்குது. லண்டன் பூரா எல்லா மக்களுமே கையில் பார்த்தா பக்கெட்டுமா தண்ணியுமா சுற்றுறாங்க, ஒன்றும் செய்ய முடியல. அதுக்கப்புறம் ஜேம்ஸ் என்ன பண்ணார், இளவரசர் ஜேம்ஸ் இராணுவத்தை ஆமாம் அரேஞ்ச் பண்ணிட்டாரு. இராணுவம் வந்தாங்க. தீயை வந்து அப்போ கூட ஓரளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடிஞ்சுது. ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை வந்த தீ திங்கட்கிழமை வரைக்கும் சும்மா அப்படி அப்படி இல்லை, தாறுமாறாக எரிஞ்சுன்னு இருக்குது. இந்த மாதிரி டைமில் தானே சில்லறைங்க நம்ம ஊர்லலாம் ஏறுவதில் நம்ம ஊர் ரெண்டு போட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அங்கே இருக்கிறது நம்ம நகை பணங்கன்னு சொல்கிறது அள்ளின்னு ஓடுறது போகிறது வருது, அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. காற்று செம்ம காற்று, செப்டம்பர் காற்று, குளிர் காற்று அள்ளுது அள்ளுது. அந்த மாதிரி லண்டனில் செயின்ட் பால் அந்த கத்தீட்ரல் இருக்கிற தேவாலயம், that is very ரொம்ப ரொம்ப பெரிய தேவாலயம் அது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா தீ பிடிச்சிச்சு. அந்த மிகப்பெரிய அந்த பிஷப்பு வாழக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த தேவாலயம் ஃபுல்லாக தீ பிடிச்சிச்சு. கட்டடம் மேலே கீழே கூரை கூரை எல்லாம் ஏகப்பட்ட தீ. அப்படியே உள்ள அந்த இந்த ஈயம் இருக்குதுல்ல, ஈயெல்லாம் அப்படியே உருகி ரோட்டில் ஓடுது, ரோட்டில் ஈயெல்லாம் ஓடுது. அந்த அளவுக்கு மோசமான பட்டு மோசமான தீ. ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தேவாலயம் எரிஞ்சு அப்படியே தரம் மாட்டமாகி சாம்பலாகி கறியாகி சாம்பல் மேடாயிடுச்சு. நான் பார்த்துங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே இது தெய்வ குத்தம், கடவுள் வந்து லண்டன் மீது வந்து கோபமாக இருக்கிறாரு, நகரையை அழிக்க ஆரம்பிக்க போகிறாரு, இப்படி இப்படி எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பேசி லண்டனை விட்டு மக்கள் ஓட ஆரம்பிக்கிறோம், வேண்டாம் நான் ஓடிடலாம் ஓடி. ஸோ அந்த வருடம் அதான் கிபி 1666 இருக்குதுல்ல, ஆமாம். அது என்பதால் கடைசி இந்த 3 நண்பர்களுக்கு 6 6 6 3 3னா சாத்தான் நம்பர். ஆமாம், கிறிஸ்துவ மதப்படி 3 6னாக்க சாத்தான் வந்து குறிப்பிடுற ஒரு அழிவு, ஆமாம் அழிவு நம்பர் அது, சாத்தான் நம்பர். ஆமாம், அதனால் அழிவு நிச்சயம் என்று ஓடுறாங்க எல்லோரும். எல்லாம் அச்சி பூச்சி தப்பிச்சா போதுன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஆமாம், கிழக்கு பகுதியில் 20-30 கட்டிடங்கள் அப்புறம் ஒடிச்சு, அந்த கிழக்கு பகுதியில் ஒரு 20 30 40 கட்டிடங்களை ஒடிச்சு அந்த இடைவெளி கேப் ஏற்படுத்தி ஓரளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, கட்டிடங்களை உடைத்து ஆமாம் வெற்றிடமாக்கி தீ பரவுவதை தடுக்கிறதுக்கு 4 நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? 4 டேஸஸ் கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் இதில் வந்து எத்தனை இந்த 4 டேஸில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இழப்பு, ஏகப்பட்ட இழப்பு, எக்கச்சக்கமான இழப்பு. அப்படி இப்படி ஆமாம் 4 டேஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, தீயை வந்து அணைச்சிட்டாங்க. அணைச்சிட்டா எவ்வளோ அது 373 ஏக்கர் ஆமாம் லேண்டு வந்து சேதாரம்.
ஆமாம், சாதாரணமான சேதாரம் இல்லை, அந்த மாதிரி இந்த மாதிரி சேதாரம். அப்புறம் 13,200 வீடுகள் வந்து, அப்புறம் 84 தேவாலயங்கள், 44 வணிக வளாகங்கள் இருப்பினும் அதான் ஒன்றுமே எல்லாம் காலி. இப்போ ஆமாம், அது உண்மை நிலவரம் பதிவாகலை. உண்மையான நிலவரத்தை வந்து அப்போ அவங்க யாரும் சொல்லலை. பட்டு ஏகப்பட்ட சேதாரம் என்பது மட்டும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் வந்து விஷயம் போயிடுது. ஸோ அப்போதைய கடற்படையிலும் பின்னர் அரசாங்க நிர்வாகத்திலும் பதவி வகித்தவர் சாமுவேல் பெப்பஸ். யார் இந்த சாமுவேல் பெப்பஸ்? நாட்டின் முக்கிய நிகழ்வுகளை தனது டைரியில் குறித்து வைக்கும் பழக்கம் உள்ளவர் யார் இந்த சாமுவேல் பெப்பஸ்? விவர்ஸ், இந்த சாமுவேல் பெப்பஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அந்த டைரியை எழுத்துற பழக்கம் இருக்குது இல்லைங்களா? அவர் பார்த்தீங்கன்னா அந்த கடற்படையிலையும் அதுக்கப்புறம் வந்து அதிகாரியாகவும் வந்து ஒர்க் பண்ணவர். ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் டைரியில் பார்த்தீங்கன்னா அந்த பிளேக் நோய் பற்றி, அது அப்புறம் வந்து இந்த டச்சு போர் இருக்குல்ல, டச்சு வார், ஆமாம், அது பற்றி எல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இப்படி தான் வந்து அவர் டைரி குறிப்பிலிருந்து தான் வந்து அறியப்பட்டது. இப்படியே அப்புறம் நம்ம கிபி 1669 பதிப்பான அவரது டைரி குறிப்பு சாட்சியாக அமைந்தது. அவருடைய டைரி குறிப்பு தான் 1669 சாட்சியாக நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி இந்த London fire, the great fire of London, இந்த விஷயங்கள் இப்படி தான் வந்து எப்படி அறியப்படுது மக்களுக்கு, எல்லாருக்கும், அரசருக்கு, என்ன எல்லாருக்குமே இப்படி தான் வந்து அவருடைய டைரி மூலம், அந்த குறிப்புகள் மூலம் தான் என்னது இந்த விஷயங்கள் வந்து உலகத்தாருக்கு மற்றவர்களுக்கு எல்லாருமே என்ன பண்ண வருது, தெரிய வருது. விவர்ஸ், சாமுவேல் பெப்பஸ் அவர் டைரியில் எழுதியிருக்காரு பாருங்களேன். காற்றின் வீரியத்தால் எங்கும் பெரும் தீ பரவும் சோகத்தை காணும் பாவம் செய்தவனானே. ஜன்னல்களிலும் சாளரத்திலும் குட்டி கொண்டிருந்த புறாக்கள் தம் சிறகுகள் எரிந்து வீழ்ந்தன. அவை யாவும் தம் கூண்டை விட்டு பறந்து செல்ல மனம் இல்லாமல் தீ குளித்து உயிர் துறந்தன. மக்களின் நிலை இப்படியாக இருந்தது என்கிறது பெப்பஸின் டைரி. ஸோ இந்த மாதிரி ரொம்ப மிக பயங்கரமான ஒரு சம்பவம் அது. இந்த கிரேட் ஃபயர் ஆஃப் லண்டன் இருக்க பயங்கரமான ஒரு விஷயம். ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த விஷயங்களை வந்து இப்போது நம்ம நாஸ்ட்ரடாமஸ் கிட்ட வந்துடலாம். வியூவர்ஸ், இப்போது நம்ம எண்ட் ஆஃப் the video வந்தாச்சு. இது நாஸ்ட்ரடாமஸ்க்கு நம்ம நாஸ்ட்ரடாமஸ் கிட்ட வந்துட்டோம். இதுக்கும் the great fire of லண்டனுக்கு என்ன, அதை பற்றி தான். அந்த லண்டன் மக்களின் மனநிலையை தான் சுமார் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பே தம் பாடலில் கணித்திருந்தார் நாஸ்ட்ரடாமஸ். எவ்வளோ? 100 ஆண்டுகளுக்கு முன்பே. இப்போது இந்த சம்பவம் உங்களுக்கு 1666, அதாவது 1666. நாஸ்ட்ரடாமஸுடைய ஆதிக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1503, அப்புறம் அதுக்கப்புறம் 1549, அப்புறம் 50, அப்புறம் 1555, அது அந்த மாதிரி காலகட்டங்களில், அதாவது ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாலேயே அவர் எப்படி இதை பற்றி. வியூவர்ஸ், nostradamus அவருடைய பாடலை பாருங்கள். பாடல் செய்யுள் பாருங்கள், என்ன சொல்கிறார்? The blood of the just shall be dry in London, burned by the fire of 3 times 20 and 6. The ancient dame shall fall from a high place. Of the same sect many shall be killed. பார்த்தீங்களா? அதாவது நீதியின் ரத்தம் காய்ந்திடும் லண்டன் நகரில் அதை எரித்திடும் முதல் மூவிருபதோடாறு பொழுதில் பழமையின் பெண்மணி உயரத்தில் இருந்தே விழுவாள். அவர் சேர்ந்த இனத்தில் மேலும் பலர் கொலை என்னது கொலை உருவார்கள். பார்த்தீங்களா? அதை குறிப்பிட்டிருக்காரு. அது பாருங்கள். இப்போது வியூவர்ஸ், இதில் முதல் வரியில் லண்டன் நகரையும், இரண்டாம் வரியில் வருடத்தையும், தீயின் விளைவுகளை அடுத்த இரண்டு வரிகளிலும் மிக சரியாக குறிப்பிட்டிருந்தார் nostradamus. ஆனாலும் அதை தடுக்க முடியாமல் போனதுதான் மாபெரும் சோகம். ரைட்டுங்களா? ஓகேங்களா? nostradamus, ஒரு பேனா, சில காகிதங்கள், பல மர்மங்கள். கார்த்திக் ஸ்ரீனிவாஸ் என்பவர் ஆத்தர். புத்தகத்திலிருந்து படித்தது ஜான் பாஸ்கோ. பார்த்தீங்களா? ஓகேவா? இதனால் நான் ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இந்த சித்தர்கள் ஆகட்டும், இல்லை தீர்க்கதரிசிகள் ஆகட்டும், இன்றும் நம்மிலும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் சிலர் அடம் பிடித்து இது நடக்கும் என்று சொன்னால் சொல்லட்டுமே, முடிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள்.